வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானம் வளர்ந்தது அனைத்தும் வளர்ந்திடு பன்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானம் வளர்ந்தது அனைத்தும் வளர்ந்திடு பன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பேனும் தன்மன வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பேனும் தன்மன வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்று வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்று வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானம் வளர்ந்தது அனைத்தும் வளர்ந்திடு பன்மொழி வாழியவே. சூழ்களை நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினைதரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. சூழ்களை நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினைதரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வானம் அறிந்தது அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வானம் அறிந்தது அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானம் வளர்ந்தது அனைத்தும் வளர்ந்திடு வன்மொழி வாழியவே. வன்மொழி வாழியவே. வன்மொழி வாழியவே. வன்மொழி வாழியவே.